சலாத் ஓ சலாம் ஆலா சயிதின் சூலில்ல வால அலிஹி ஓ சஹ்பிஹி ஒமன் வாலா அம்மாபாத் கனி திருக்குறி அல்லாஹ் நேரடியார்களே துல் ஹிஜாவினுடைய ஒவ்வொரு நாட்களுடைய சிறப்புகள் சில சட்டங்களை சொல்லிக்கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் இன்றைய தினம் குர்பானியினுடைய சில சிறப்புகளையும் சட்டங்களையும் சொல்லொள்ள விரும்புகிறேன் பொதுவாக எந்த ஒரு அமலிலும் ஆர்வம் வருவதற்கு அதனுடைய சிறப்புகளை சொன்னால் மக்களுக்கு அது ஆர்வமாக ஆகிவிடும் எனவே தான் நபி சொல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் எல்லா அமல்களுக்கான சவாபுகளையும் சொல்லுவாங்க சில அமல்கள் வெளிப்படையிலே சிறியதாக இருக்கும் நன்மையிலே ஆக பெரியதாக இருக்கும் சில அமல்கள் சில சிரமங்கள் இருந்தாலும் மகத்தான நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும் எனவேதான் அமல்களுடைய சிறப்புகளை தெரிகிற போது அதை செய்பவருக்கு அந்த அந்த செயலுடைய பாரம் குறைந்து அதை செய்வதிலே ஒரு ஆர்வம் திறக்கும் என்ற அடிப்படையில்தான் பல்வேறு ஹதீஸ் பல்வேறு அமல்களுடைய சிறப்புகளை நபிசல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்வான் திலாவத்து குரான் ஓதினால் என்ன நன்மை தஸ்வி செய்தால் என்ன நன்மை என்று ஒவ்வொன்றுக்குமான பல்வேறு சவாபுகளை சொல்வாங்க அந்த வகையிலே இந்த நாட்கள் தக்பீருக்குரிய அல்லாவை புகழ்வதற்குரிய நாட்கள் என்றாலுமே கூட இந்த நாட்களுடைய மிக முக்கியமான விஷயம் துல்ஹ் பத்தாவது நாள் எதை நாம் ஈதுடைய பெருநாளாக சொல்கிறோமோ அந்த நாளிலிருந்து ஒரு மூன்று நாள் வரை நடைபெறுகின்ற குர்பானி என்கிற ஒரு மகத்தான ஒரு அமல் குர்பானி என்று நாம் சொல்வது தமிழ் வார்த்தை அல்ல குர்பான் என்பது அரபி வார்த்தை அல்லாவுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக செய்யப்படுகிற அமல்கள் எல்லாமே குர்பான் இதை நாம் தமிழ் வழக்கத்தில் குர்பானின்னு சொல்கிறோம் இந்த அறுத்து பலியிடுகிற குர்பானி என்கிற இந்த வார்த்தை உதகையா என்பது எவ்வளவு சிறப்பிற்குரியது என்பதை பெருமானார் சல்லா அலி அவங்க சொன்னாங்க வசதி இருந்தும் குர்பானை கொடுக்காதவர்களை மிக வன்மையாக கண்டிக்கவும் செஞ்சாங்க அந்த வகையில் பெருமானார் சல்லல்லா அலிஸ் அவர்கள் சொன்ன ஒரு சில ஹதீசுகளில் ஒன்றுதான் குல்ஹஜுடைய பத்தாவது நாள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் அந்த நாளுக்கு அரபியிலே யோமன் நகர் அறுத்து பலியிடுகிற நாள் என்று சொல்வாங்க ஹஜ்ஜுடைய ஆறு நாள்கள் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு பெயர் இருக்கிறது குலஹஜ் எட்டு அனைக்கு யோமுத் தருவியா என்று சொல்லுவாங்க ஒம்போதுக்கு யோமே அரஹா என்று சொல்வாங்க குலஹஜி பத்தாவது நாளுக்கு யோமன் நகர் அன்றைக்கு தான் அறுத்து பலியிடுகிற அந்த ஆரம்ப நாள் நாளை இப்போ சொன்னாங்க இந்த யோமன் நகர் என்கிற துல்ஹஜுடைய பத்தாவது நாளில் நாம் செய்யக்கூடிய அமல்களில் அறுத்து பலியிடுகிற குர்பானிங்கிற அமலை விட சிறந்த அமல் எதுவுமே கிடையாது அப்போ துல்ஹஜ் பத்தாவது நாள் நாம் செய்கிற அமல்கள் அஞ்சு நேரம் தொழுகிறோம் ஈதுடைய தொழுக தொழுகிறோம் தக்பீர் சொல்கிறோம் இந்த எல்லா அமல்களிலும் சிறந்த அமல் குர்பானியை விட வேறொண்டு கிடையாது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள் இந்த குர்பானி பிராணியினுடைய ரத்தம் நீங்கள் அறுத்து கீழே விழுவதற்கு முன் அல்லாஹ்விடத்திலே அது அங்கீகரிக்கப்பட்டு விடுகிறது நீங்கள் அறுப்பதற்கு அறுத்து அதனுடைய ரத்தம் விழுறதுக்கு முன்னால் அதனுடைய நன்மை உங்களுக்கு உறுதியாயிடுச்சு அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான் மேலும் சொன்னாங்க நீங்கள் அறுக்கிற இந்த குர்பானி பிராணி அதனுடைய ரோமங்களோடு அதனுடைய கால் கொலம்புகளோடு அது மறுமையிலே நீங்கள் அறுத்த பிராணியை விட மிகச் செழுமையாக மறுமையிலே அது வரும் எனவே ஃபசீபூ விஹா நஃப்சன் இந்த குர்பானியை சந்தோஷத்தோடு கொடுங்கள்னு சொன்னாங்க மன மகிழ்ச்சியோடு கொடுங்கள் என்று சொன்னாங்க இதை ஒரு பொருளாதார சுமையாக எண்ணாம பொருளாதார பாரமாக எண்ணாமல் இதை சந்தோஷமாக நீங்கள் கொடுங்கள் என்று பெருமானார் செல்லா அலிஸ்லம் அவர்கள் சொன்னார் அப்போ இந்த பத்தாவது நாளுடைய அமலில் குர்பானி தான் சிறந்தது எனவே தான் மூன்று நாள் நமக்கு அவகாசம் அளிக்கப்பட்டிருந்தாலும் முதல் நாள் குர்பானி தான் சிறந்தது சில காரணங்களுக்காக இரண்டாவது நாள் மூன்றாவது நாள் அறுக்கலாம் என்றாலும் முதல் நாள் தான் சிறந்தது பெருமனார் செல்லல்லா அவங்க மதீனா வந்து பத்து வருடங்கள் தங்கியிருந்தாங்க இந்த பத்து வருட காலங்களுமே நம்பி சொல்லல்லா அலிஸ்வல்ல அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் குர்பானை கொடுத்தார்கள் என்று அதிரத்தி புனோமரதியான் அவர்கள் சொல்கிறாங்க எந்த செயலை நபிசல்லா அலிஸ்லாமு தொடர்ந்து செய்வார்களோ அது வாஜிபாகிவிடும் அந்த வகையில் தான் ஹனஃபி மதுகவில் அது வாஜிப் என்பதாக சொல்லப்படுது நபிசல்லா அலிஸ்லாமு ஹஜ்ஜிக்கு வந்திருந்த ஆண்டிலே அரஃபா மைதானத்தில் எல்லோருக்கும் அறிவிப்பு செஞ்சாங்க அலா குல் அஹலி பைத்தின் அலஹாத்துன் வசதியுள்ள ஒவ்வொரு குடும்பத்தார் மீதும் உதகையாக கொடுப்பது வாஜிப் யாரெல்லாம் வசதி பெற்றிருக்கிறார்களோ வசதி என்றால் என்ன என்பதை சில தினங்களுக்கு முன்னால் விளக்கியிருந்தோம் வசதியுள்ள எல்லாருமே குர்பானி கொடுக்க வேண்டும் என்று சொன்னான் இன்னொரு ஹதீஸில் சொன்னாங்க வசதி இருந்தும் யார் குர்பானி கொடுக்கலையோ பலாய குருபன் அ முசல்லானா அவர் தொழுகைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டான் யார் குர்பானி கொடுக்கலையோ அவர் ஈது தொழுகைக்கு வர வேண்டாம் என்று பெருமான் சல்லா அலிசன் அவர்கள் மிக கடுமையானது ஒரு வார்த்தையை சொன்னான் எனவே அருமையானவர்களே இந்த வணக்கத்தை நாம் வணக்கமாக செய்யணும் ஒரு விளையாட்டுத்தனமாக ஏதோ ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக திருவிழாக்களில் எல்லாம் பாதுகாக்கணும் அறுத்து பலியிடுற மாதிரியான ஒரு செயலாக இல்லாமல் முதல்ல இது இபாதத்துன்னு நினைக்கணும் இன்றைக்கு நாம் ஓதிய வசனங்கள் கூட ஃபஜ்ரிலே ஓதிய வசனங்கள் ஹஜ்ஜி சம்பந்தமாக குர்பானி தான் வருது இந்த குர்பானி அல்லா சொல்கிறான் ஷ ஆயிருல்லா இவைகள் எல்லாம் அல்லாவுடைய அடையாள சின்னங்கள் காபா அல்லாஹ்வுடைய அடையாள சின்னம் ஹஜ்ஜுடைய இடங்கள் அல்லாவுடைய அடையாள சின்னம் குர்பானி பிராணிகள் அல்லாஹுடைய அடையாள சின்னம் இந்த குர்பானி பிராணிகளை கண்ணியப்படுத்துவது அவருக்கு நல்லதுன்னு அல்லா சொல்கிறான் மேலும் சொல்கிறான் ஷ ஆயிர் அல்லா அல்லாவுடைய அடையாள சின்னங்களை யார் கண்ணியப்படுத்துவாரோ ச மின் நகாமின் தகவல் அது உள்ளத்தில் இரையச்சம் இருப்பதற்கான அடையாளங்கிறான் எனவே தான் குர்பானி பிராணிகளை பார்த்தா தக்பீர் சொல்லணும் நேற்று பயானில் கூட சொல்லியிருந்தோம் பயணங்கள் தக்பீர் சொல்லணும் குர்பானி ஆடுகளை பார்த்தா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொல்லணும் இதுதான் அதற்கு நாம் கண்ணியப்படுத்துவது என்பதற்கு அர்த்தம் எனவே இந்த ஆடுகள் இந்த வா கால்நடைகள் போகும்போது பொழுதுபோக்காக அதை பார்க்குற நாட்கள் அல்ல இது அதை கண்ணியத்தோடு பார்க்கணும் அல்லாஹுடைய அடையாள சின்னங்கள் இவைகளெல்லாம் என்பதைத்தான் இந்த ஹதீஸுகள் ஆயத்துகள் எல்லாம் நமக்கு உணர்த்துகிறது எனவே வசதியுள்ளவர்கள் தாராளமாக குர்பானி வீட்டில் எத்தனை பேருக்கு கடமையும் அத்தனை பேருக்கும் கொடுங்க குர்பானிகளில் சிறந்தது ஒரு காலத்தில் சொல்லுவாங்க ஒட்டகம் சிறந்தது அப்புறம் ஆடு அப்புறம் ஆடுன்னு சொல்லி சில உலமாக்கள் சொல்லுவாங்க எந்தெந்த பகுதியில் மக்கள் எதை அதிகமாக சாப்பிட்றாங்களோ அது சிறந்தது இப்போ நம்ம பகுதியில் ஆடு என்றால் ஆடு தான் சிறந்தது எந்த அறிஞர் பெருமக்கள் மொத்தத்தில் யாருக்கு எது சாத்தியமோ அந்த குர்பானி அவர்கள் மனமோந்து நிறைவேற்ற வேண்டும் குர்பானி பிராணியை வாங்குகிற விஷயத்தில் நபிசல்லா அலி சொல்லவங்க சஹாபாக்களுக்கு மிக தெளிவாக வழிகாட்டுவாங்க சொன்னாங்க குர்பானி பிராணியை வாங்கும்போது அதனுடைய காதுகளை பார்த்து வாங்குங்க அதனுடைய கண்ணை பார்த்து வாங்குங்க அதில் வந்து ஊனம் இருக்குதான்னு கவனிங்க ஒற்றை கண்ணுடையதா என்று பார்த்து வாங்குங்க காதுடைய முன்பக்கமோ பின்பக்கமோ கிழிஞ்சிருக்குதா இல்லையான்னு பார்த்து வாங்குங்க காது கிழிந்ததை வாங்கிறாதீங்க ஓட்டையிடப்பட்டதை வாங்கிறாதீங்க இறைச்சிக்காக ஆட்டை அறுக்கிறோம் அதுக்கு வந்து எந்த நிபந்தனையும் இல்லை அன்று பிறந்த குட்டியை கூட அறுத்து சாப்பிட்லாம் இறைச்சிக்காக வாங்கக்கூடிய அன்றாடம் இறைச்சி சாப்பிட்றோம் அதுக்கு எந்த ஆட்டையும் அறுக்கலாம் அதில் வந்து பிஸ்மில்லா சொல்லி அறுக்கணும் அது செத்து போகிறதுக்கு முன்னால் அறுக்கணும் அது மட்டும்தான் அங்கே நிபந்தனை அந்த உரிய நரம்புகளை அறுக்கணும் அதுதான் அங்கே நிபந்தனை ஆனால் குர்பானி பிராணி அப்படி இல்லை அது வெறும் இறைச்சிக்கானதே கிடையாது அதனால தான் அந்த பிராணிக்கென்று வயதுகள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது ஒருத்தர் ஒட்டகம் குர்பானி கொடுக்கணும்னா அஞ்சு வருஷம் பூர்த்தியாக இருக்கணும் மாடு குர்பானி கொடுக்கறதா இருந்தால் ரெண்டு வருஷம் பூர்த்தியாக இருக்கணும் கூட்டு குர்பானி செய்பவர்கள் ரொம்ப கவனம் எடுக்கணும் வெறும் வருமானத்திற்குரியதாக அதை ஆக்கிடக்கூடாது ரெண்டு வருஷம் பூர்த்தியாகல்ல அந்த குர்பானி அறவே செல்லாது ஆடுகளாக இருந்தால் வெள்ளாடு ஒரு வருஷம் கம் கிணங்க கண்டிப்பாக பூர்த்தியாக இருக்கணும் ஆட்டுக்கும் ஒரு வருஷம் பூர்த்தியாக இருந்தால் தான் கூடும் என்பது சில அறிஞர்கள் கருத்து சிலர் சொல்லுவாங்க செம்மறியாட்டில் பெருமானார் செலவு ஆலை செலவங்க ஒரு விதிவிலக்கு கொடுத்தாங்க ஆறு மாதம் ஆன ஆடு பார்ப்பதற்கு நல்ல செழுமையாக இருக்குது பார்ப்பதற்கு நல்ல ஒரு வயது மாதிரி தெரியுதுன்னு சொன்னால் அதையும் கொடுக்கலாம் ஆறு மாதத்தை விட கம்மியாக இருந்தால் அறவே செல்லாது அப்போ ஆறு மாதம் ஆன செம்மறி ஆடும் கூட நன்கு கொளுத்ததாக இருந்தால் தான் பார்க்குறதுக்கு ஒரு வருஷம் ஆன மாதிரி இருந்தால் தான் கூடும் அதனால் இதில் நம்முடைய அறிவுக்கு வேலையே கிடையாது ஹஜ்ஜி குர்பானிங்கெல்லாம் இங்கெல்லாம் நம்முடைய அறிவை பற்றி பேசக்கூடாது ஏன்னா சில பேர் வித்தியாசமாலாம் கேட்பாங்க ஒரு வயசான இருபத்தையாயிரம் ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு நான் ரெண்டு ஆடு வாங்கிட்டு போயிடும் குட்டியே நம்முடைய அறிவுக்கு இங்கே வேலை இல்லை இப்ராயிம் அலிசாமிடைய மார்க்கமே அதுதான் அல்லா சொல்வதற்கு அடிபணி என்னும் என்ன சொல்கிறான் அல்லா அவ்வளோ தான் இப்போ நான் அக்கீக்காவை பற்றி சொன்னேன் ஆண் குழந்தைக்கு ரெண்டு ஆடு பெண் குழந்தைக்கு ஒரு ஆடு இதான் அல்லா சொல்கிறான் மார்க்கம் சொல்லுது அல்லாவுடைய சட்டத்தில் அதில் வந்து நாம் ஆட்சேபனை தெரிவிக்கும் விதமாக கேள்வி எழுப்பக்கூடாது ஏங்க ஆம்பளை பிள்ளைக்கு ரெண்டு குறை சொல்கிற மாதிரி கேள்வி எழுப்பினா அல்லா பாதுகாக்கணும் அவன் சில நேரம் காஃபிராக போயிடுவான் ஆனால் அதில் என்ன நுணுக்கம் இருக்குது அல்லா ஒரு தத்துவம் வச்சுருப்போம் அந்த அடிப்படையில் இதில் ஏதாவது நுணுக்கம் இருக்குதான்னு கேள்வி கேட்கலாம் ஆனால் அந்த நுணுக்கம் நமக்கு தெரிஞ்சாலும் சரிதான் தான் தெரியாவிட்டாலும் சரிதான் தான் அல்லாவுடைய மார்க்கம் என்னவோ அதற்கு நாம் அடிபணியணும் அப்போ இது மார்க்கம் வரையறுத்து இருக்குது இப்படியான ஆடுகளை வாங்குங்க இப்படியான மாட்டை வாங்குங்க இதில் நம்ம அறிவுக்கு வேலையே கிடையாது ஏதோ ஒன்று அறுத்தா போதும் அப்படின்னு நினச்சா அந்த குர்பானியினால் எந்த பலனும் கிடையாது எனவே வாங்கி அறுக்கிறோம் அல்லாவுக்காக அறுக்கிறோன்னு சொன்னால் நல்ல அழகானதாக இருங்க நபிசிலாசில் அவங்க கருப்பு வெள்ளை கலந்த செம்மறி ஆட்டை கொடுப்பாங்கன்னு வருது அதாவது மிகுதியாக வெள்ளை இருக்கும் கொஞ்சோண்டு கருப்பு இருக்கும் அதனுடைய தாடை பகுதியில் கழுத்து பகுதியில் கொஞ்சம் கருப்பு இருக்கும் இதை அரபியில் சொல்லுவாங்க அம்ல கருப்பு வெள்ளை கலந்த ஆட்டை பெருமானார் செல்ல ஆலீசன் அவர்கள் குர்பானை கொடுத்ததா அதிசல வருது அப்போ வெள்ளை அதிகமாக கருப்பு கொஞ்சமாக இருந்தா அந்த மாதிரி ஆட்டை பெருமானார் அறுத்தாங்க என்பதற்காக வாங்கினால் அந்த சுண்ணத்துடைய சவாபும் நமக்கு என்ன செஞ்சிடும் கிடைச்சிடும் இதை நாம் என்னங்க கவனத்தில் வைக்கணும் அதே போல் குர்பானி பிராணிகளை வாங்குகிற நேரத்தில் இது குர்பானி பிராணிக்குன்னு இல்லை இப்போ வியாபாரிகள் வர்றாங்க அவங்களுக்கும் நோக்கம் என்ன கொஞ்சம் லாபம் சம்பாதிக்கணும் வியாபாரம்னா அதில் லாபம் சம்பாதிக்கலாம் மார்க்கம் அதில் அனுமதிக்குது எந்த ஒரு வியாபாரம் குர்பானி ஆடு வாங்கும்போதுன்னு கிடையாது நீங்கள் எந்த ஒரு பொருளை வாங்குறதா இருந்தாலும் சில பெரியவங்க சொல்லுவாங்க எல்லாம் இந்த வியாபாரத்தில் எனக்கு யார் விற்க போகிறாரோ அவருக்கும் லாபம் கிடைக்கட்டும் அதே நேரத்தில் நானும் அதிக விலை கொடுத்து ஏமாந்துடக்கூடாது அப்போ நம்ம அவனை ஏமாத்திரவும் கூடாது ரொம்ப குறஞ்ச விலைக்கு அடித்து பிடிச்சி வாங்கிட்டோம் என்று ஊரெல்லாம் பெருமை பேசவும் கூடாது அவருக்கும் ஏதோ கொஞ்சம் லாபம் கிடைக்கணும் ஒரு நியாயமான விலைக்கு நம்மளும் கேட்கணும் ரொம்ப ஏமாந்துடவும் கூடாது அதுபோல் தான் இப்படி தான் எனக்கு குர்பானி ஆடு வாங்கும்போதும் இந்த துவாசிங்க எல்லாம் அதிக விலை கொடுத்து நான் ஏமாந்துடவும் கூடாது அதே நேரத்தில் எனக்கு விற்கிறவனுக்கு லாபம் இல்லாமலும் போயிடக்கூடாது இந்த எண்ணம் தான் சகாபாக்கள்கிட்ட இருந்துச்சு வியாபாரம் செய்கிற நேரத்தில் தனக்கு லாபம் அப்படிங்கிறத பார்க்க மாட்டாங்க தன்ட்ட யார் கொடுக்கல் வாங்கல் வைக்கிறாரோ அவருக்கும் நல்லா இருக்கணும் குர்பானியும் இந்த எண்ணத்திலேயே வாங்குங்க இதில் ஒருத்தரை விட கூட வாங்கிட்டார் குறைய வாங்கிட்டார் என்பதையெல்லாம் பேசி யாரையும் சங்கடப்படுத்தாரு ஒருத்தர் நல்ல விலைக்கு வாங்கி நியாயமான விலைக்கு வாங்கியிருக்கோம்னு நினைப்பார் இன்னொருத்தர் அதே ஆட்டை நான் அஞ்சு ரூபா கம்மியாக வாங்கிட்டேன் இது அவருக்கு சங்கடமாக போயிடும் இந்த ஹதீசுடைய கடைசி வாக்கியம் அதுதான் ஃபசீபு பிஹான் அப்சன் குர்பானிங்க மனமு வந்து கொடுங்கள் மனமு வந்துனா என்ன அர்த்தம் நான் ஒரு ஆயிரரூபா கூடவே கொடுத்துட்டேன் பரவாயில்லை நான் அல்லாவுக்காக நான் வாங்கியிருக்கிறேன் இது தர்மம் இது இது சதக்கா இது நீங்கள் இருபதாயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருந்தா இருபதாயிரம் ரூபா சதக்கா செஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம் இருபத்தி ரெண்டாயிரூபா கொடுத்து வாங்கிட்டீங்க ரெண்டாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து சதக்கா பண்ணிட்டீங்க எனவே இது தர்மம் இதில் ஒரு ஐநூறு ஆயிரம் கூட போயிடுச்சுங்கிறதுக்காக நான் ஏமாந்துட்டேன்னு நினைக்காதீங்க நான் அதிகமாக சதக்கா செஞ்சுருக்கேன்னு நினைக்கிதுதான் அர்த்தம் ஃபத்தீபு பிஹா நப்சன் குர்பானி பிராணிகளை மனமுவந்து வாங்கி அருங்கள் எனவே பெரிய வியாபார சந்தை அல்லாவுடைய கிருபையில் நம்ம ஊரில் நடக்குது இல்லையா கோடி கணக்கில் வியாபாரம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க இது அல்லாவுடைய பெரிய ஒரு அருள் வேறு எந்த முஸ்லீம்கள் வாழ்கிற பெருநகரங்களிலும் இவ்வளவு ஆடுகள் விற்கப்படுவதில்லை அந்த ஆடுகளை வாங்குற நேரத்தில் துவா வோடு வாங்குங்க எவ்வளோவுக்கு வாங்குனீங்களோ அந்த வெலை தர்மமாக போச்சு தர்மம் கொடுத்த பிறகு ஆஹா இவ்வளவு கொடுத்துட்டனே அப்படின்னு யோசித்தா அது எவ்வளவு மோசமான செயலோ அதே போல் தான் குர்பானி பிராணிகளை வாங்கின பிறகு கொஞ்சம் காசு அதிகமாக போயிடுச்சு அப்படின்னு நினச்சா அதுவும் மோசமான செயல் வாங்கிட்டோமா அல்லாஹ் பெருமானார் சொல்வது போல் செய்ய மனமுவந்து கொடுங்க அல்லாவுக்காக நான் தர்மம் கொடுத்துட்டேன் இந்த அடிப்படையில் குர்பானி பிராணிகளை வாங்கி அறுக்க முயற்சி செய்வோம் எந்த குறைகள் இருந்தால் செல்லாது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைய பயானிலே தெரிவிப்போம் எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த புனிதமான நாட்களிலே நிறைய நல்லறங்கள் செய்கிற வாய்ப்பை தந்து நாம் கொடுக்கிற குர்பானிகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக நமக்கும் வரக்கூடிய ஆண்டுகளிலே ஹஜ்ஜுடைய தொஃபீக்கை தருவானாக வா ஹருவா நான் இஹம்லா